தனுசு ராசி சார், என் ராசி அதிபதி ராசிக்கு 6ல போய் உட்காந்துக்குச்சு, 4ஆம் அதிபதியா வேற இருக்கானே, இடத்த கிடத்த வச்சு சொத்தை வச்சு நான் காசு கடன் வாங்கிறோம்லாம் கேட்பாங்க. அந்த இப்ப தனுசு கொஞ்சம் அப்படியே இருக்கும் என்ன, ஏன்னா ராசி அதிபதியாக இருந்து ராசிக்கு 12ஆம் இடத்தை 7ஆம் பார்வையாகவும், ராசிக்கு 10ஆம் இடத்தை 5ஆம் பார்வையாகவும், 2ஆம் இடத்தை 9ஆம் பார்வையாகவும் குரு பகவான் பார்வை செய்து கொண்டிருக்கக்கூடிய காலம். 6இல் குரு. கொஞ்சம் வார்த்தையை கொஞ்சம் பார்த்து பேசணும், யாருக்கிட்டையும் பேசும்போது கவனிச்சு பேசணும். 6ல குரு இருந்ததுன்னா கவனமா இருக்கணும். நம்ம எது சொன்னாலும் தப்புன்றான், படியை தூக்கி நம்ம தலையில போட்டு போயிட்டே இருப்பான். இந்த மாதிரியான காலகட்டம். அப்ப தனுசு ராசியில இருக்கிறவங்களுக்கு கொஞ்சம் கவனம் தேவை. 10ஆம் இடத்தை குரு பார்க்கறது அப்படின்றது எல்லாருக்குமே தெரிஞ்சதுதான். தொழிலை விரிவு பண்றது, தொழிலால சம்பாதனை அதிகமாகிறது. ஏற்கனவே ஒரு கடை வச்சிருக்கோம் சார், அடிஷ்னலா ஒரு கடை இப்பதான் ஸ்டார்ட் பண்ண போறோம், ஸ்டார்ட் பண்ணுங்க. அவங்களுக்குலாம் இது அற்புதமான காலகட்டமாக இருக்கும். 2ஆம் இடத்தை குரு பார்ப்பதால் 2ஆம் இடம் வருமான ஸ்தானம் வருது, வந்துகிட்டே இருக்கும். வரவு எப்படி இருக்கும், தோட்டத்து கதவெல்லாம் திறந்துகிட்டு வரும். சரிங்களா? அப்ப தனுசு பொறுத்த வரைக்கும் இன்கம் பத்தி பிரச்சனையே கிடையாது. சரிங்களா? 4ஆம் அதிபதி 6க்கு போனது அப்படின்றது என்னன்னு கேட்டீங்கன்னா, எதனா டாக்குமெண்ட் சொத்தை பிரிக்கிற மாதிரி காலகட்டம் இருக்கு. அந்த மாதிரி நேரங்கள் பங்காளிகளுக்கு கூட வந்து இருக்கக்கூடிய தகராறு, சொத்தை பிரிக்கிற மாதிரி வந்திருக்கு. சார் நான் தனுசு ராசியில பிறந்திருக்கேன், தனுசு லக்னத்துல பிறந்திருக்கிறேன்னா இந்த சொத்து பிரிக்கிறதுனா இருந்தா அந்த காலகட்டம் சரியா இருக்கும். 4ஆம் அதிபதி இல்லை, 6ஆம் இடத்துல இருக்கிறதுனால பிரிச்சிடலாம். அப்ப பிரிக்கிறதுன்றது சம பங்கு, சரியான பங்கு கிடைச்சிடும் தனுசு ராசியில இருக்கிறவங்களுக்குலாம். அந்த மாதிரி ஒரு காலகட்டம் சொல்லலாம். தனுசு பொறுத்த வரைக்கும் குரு ராசி அதிபதியாகவும் 4ஆம் அதிபதியாகவும் வந்து 6ஆம் இடத்தில் மறைந்து ராசிக்கு 10ஆம் இடத்தையும் 12ஆம் இடத்தையும் 2ஆம் இடத்தையும் பார்வை செய்து கொண்டு இருக்கக்கூடிய காலகட்டம் நல்ல டைம் தான், ஒன்றும் தப்பு கிடையாது. 6ல குரு இருக்கிறதுனால கொஞ்சம் பார்த்து பேசுங்க, அவ்வளவுதான் நான் சொல்லுவேன். இன்கம் பொறுத்த வரைக்கும் நல்லா இருக்கு, ஒன்றும் கவலை கிடையாது. 12ஆம் இடம் பேலன்சிங்கா இருக்கும், வரவுக்கும் செலவுக்கும் சரியா போகும். 10ஆம் இடத்தை குரு பார்க்கறதுனால தொழில் வளர்ச்சி, இப்போ அடிஷ்னலா இன்னொரு தொழில் தொடங்குறது போக்குவரத்துலாம் கட்டாயம் செய்யலாம். மாணவ மாணவியருக்கெல்லாம் நல்லா இருக்கு. கணவன் மனைவிக்குள் ஒற்றுமை பெருகும். நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம். 6இல் குரு. டயக்னோஸ் பண்ணிடலாம், எந்த மாதிரி பிரச்சனை இருந்தாலும் இவங்களுக்கு இந்த நோய் தான் இருக்கு, இந்த மருந்து எடுத்துங்க போங்க, பயப்படாம இருங்களாம் சொல்லலாம். அந்த மாதிரி பிரச்சனைலாம் வராது. அதனால தைரியமா இருக்கலாம். 12 குரு பார்க்கறதுனால 12ஆம் இடம் சயன போகம் அப்படின்னு சொல்லக்கூடியது. ஏதாச்சும் கோயில் குளங்கள் போற மாதிரி, ஆன்மீக வழியில போற மாதிரியான மனசை அந்த மாதிரி செலுத்துங்க. ரொம்ப டிஸ்டர்பா குழப்பமா இருக்கிற மாதிரியான ஒரு காலகட்டம் வந்தாலும் 60 to 70% வந்து இந்த தனுசு ராசிக்கு வந்து இந்த குரு பயிற்சி ஒரு நல்ல பயிற்சி தான், தப்பு இல்லை. சரியா? மகரம்.